அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அழகோவியம் கொண்ட இயற்கை பற்றிய முத்தான பொன்மொழிகள் சில. அன்பால் அனைவரையும் மகிழ்விக்கலாம். பசுமையால் அகிலத்தையும் மகிழ்விக்கலாம். நன்மை செய்தால் நல்லதே நடக்கும். பசுமை செய்தால் பாரதம் வளமாகும். மழலையின் உள்ளத்தில் கள்ளமில்லை, மரத்தின் உயிர் வழியில் பேதமில்லை. மனதிற்கு மகிழ்ச்சி தரும் மழலை, மண்ணிற்கு மகிழ்ச்சி தரும் மரம். மலருக்கு மனம் இருந்தால் அழகு, மண்ணிற்கு மரம் இருந்தால் அழகு. உறக்கம் வரும் தாலாட்டு கேட்டால், உலகம் மகிழும் பசுமை செய்தால். குடும்பம் கோவிலாகும் பாசத்தால், பாலைவனம் சோலைவனமாகும் பசுமையால். மனம் குதூகலிக்கும் இசையால், மண் குதூகலிக்கும் மழையால். உள்ளம் சிரிக்க உண்மை பேசுவோம், உலகம் சிரிக்க பசுமை செய்வோம். தாயில்லாமல் எந்த உயிரும் பிறப்பதில்லை, மரமில்லாமல் எந்த உயிரும் வாழ்வதில்லை. உடல் நலமாக இருக்க தூய்மை அவசியம், உலகம் வளமாக இருக்க பசுமை அவசியம். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உயிர் வழிக்கு மரம் வளர்ப்போம். குடும்பம் நலம் பெறும் தாய்மை உணர்வால், நாடு வளம் பெறும் பசுமை செய்தால். பெண்ணுக்கு அழகு தாய்மை, மண்ணுக்கு அழகு பசுமை. உதவிக்கு கரம் கொடுப்போம், உயிர் வழிக்கு மரம் வளர்ப்போம். தன்னம்பிக்கையால் வாழ்வில் வெற்றி பெறலாம், பசுமையால் வாழ்வில் மகிழ்ச்சி பெறலாம். தலையாட்டும் பொம்மை தஞ்சைக்கு பெருமை, உயிர்காக்கும் பசுமை தரணிக்கு வளமை. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.